Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. முள். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதியிடம் ஒரு மந்திரக்கோல் இருந்தது. அதன் உடலெங்கிலும் பல திருகுகள் இருந்தன. அந்த மந்திரக்கோல் ஒரு அதிசயமான முள்ளம்பன்றியின் உடலில் நடுநாயகமாக பல ஆயிரம் ஆண்டு காலம் அதற்கு முன்னர் குத்தி கொண்டிருந்தது. பிறகே அது மந்திரவாதியின் மந்திரக்கோல் ஆனது. அந்த முள்ளம்பன்றியால் பேச முடியும், பறக்க முடியும். அது சில மன்னர்களுக்கு அரசியல் ஆலோசனை தந்திருந்தது. ஒரு ஊரையே வடிவமைத்திருந்தது. கணிதம், வானசாஸ்திரம், ரசவாதம் என்று அதற்கு தெரியாத சமாச்சாரம் இல்லை. அதனை வியந்தவர்கள் சம்பந்தமே இல்லாமல் குத்தி கொண்டிருக்கும் அந்த கோலை பார்த்து அதை பற்றி விசாரித்தால் ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு மாதிரி விடை அளிக்கும் அந்த முள்ளம்பன்றி. ஒருவரிடம் அதனை பிடுங்கினால் தன் வாழ்க்கையிலிருந்து ருசி என்கிற படிமமே மறைந்துவிடும் என்று கூறும். இன்னொருவரிடத்தில் அதை பிடுங்கிவிட்டால் தன்னால் பறக்கவே முடியாது என்று பரிதாபம் தேடும். மற்றொருவரிடத்தில் அதனை பிடுங்கிவிட்டால் தனக்கு தெரிந்த மனித மொழிகளெல்லாம் மறந்துவிடும் என்று பிலாக்கணம் வைக்கும். இப்படி ஆயிரக்கணக்கான பேர்வழிகளிடம் ஆயிரக்கணக்கான காரணங்களை அது சொல்ல, அந்த அத்தனை காரணங்களும் மந்திரவாதியின் காதுகளில் புரளிகளாய் ஆலவட்டம் அடித்துக்கொண்டே இருந்தன. கடைசியாக மந்திரவாதி அந்த முள்ளம்பன்றியை நேரில் சந்தித்தார். பார்த்த உடனேயே அவர்கள் ஆருயிர் தோழர்கள் ஆகிவிட்டனர். ஒரு முழு நாள் பொழுது ஆத்மார்த்தமான சம்பாஷணைகளில் முள்ளம்பன்றி எந்த ஒரு தயக்கமுமின்றி தனக்கு தெரிந்த மந்திர ரகசியங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டது. இப்படி ஒரு ஞானியின் தோழமையை சர்வசாதாரணமாக சம்பாதித்து விட்டோமே என்று பூரிப்படைந்தான் மந்திரவாதி. அப்போதுதான் அவன் கண்களில் அந்த கோல் முள்ளம்பன்றியின் முதுகில் சொருகி இருப்பது கண்ணில் பட்டது. கொஞ்சமும் தயக்கமின்றி அதனை பற்றி எதுவும் விசாரிக்காமல் மந்திரவாதி அதனை பிடுங்கிவிட்டான். முள்ளம்பன்றி அந்த தருணமே உயிரை விட்டது. மந்திரவாதி எத்தனையோ தடவை அந்த கோலை மீண்டும் சொருக முயற்சித்தும் யாதொரு பயனும் இல்லை. அன்றெல்லாம் அழுது புலம்பிய மந்திரவாதி முள்ளம்பன்றியை உரிய முறையில் தகனம் செய்துவிட்டு பெரும் குற்ற உணர்ச்சியில் அந்த மந்திரக்கோலை ஆராய்ந்தான். அந்த கோலின் உடலெங்கும் விதவிதமான திருகுகள் இருந்தன. ஒவ்வொரு திருகின் பக்கத்திலும் முள்ளம்பன்றியின் ஓர் உணர்ச்சி மிகுந்த முகபாவத்துடனான அதன் உருவச் சித்திரம் மெல்லியதாக செதுக்கப்பட்டிருந்தது. ஒரு சித்திரத்தில் முள்ளம்பன்றி இன்ப பூரிப்புடன் இருந்தது. இன்னொன்றில் அதற்கு ஓர் இறக்கை விரித்திருந்தது. மற்றொன்றில் அது ஓர் ஓலைச்சுவடி வைத்துக்கொண்டு யோசித்தபடி இருந்தது. வேறொன்றில் அது அமைதியான தியானத்தில் இருந்தது.
இப்படி நூற்றி எட்டு திருகுகள். அதில் இன்பத்திற்கான திருகை மந்திரவாதி திருகினான். அவன் உள்ளமெல்லாம் மகிழ்ந்து முள்ளம்பன்றியின் மரணத்தை பற்றிய சோகத்தை கட்டோடு மறந்தான். ஆனால் முள்ளம்பன்றி ஏற்படுத்திய நட்புணர்ச்சியும் நெகிழ்ச்சியும் அவன் கண்களில் ஆனந்த கண்ணீராய் கொட்டியது. அத்துடன் அந்த கோல் அதை ஏந்தி கொண்டிருந்த அவன் கைகளை ஒரு திசையில் திருப்பியது. அவனும் அந்த கோல் காட்டும் திசைகளில் பயணப்படத் தொடங்கினான். வருடங்களை கண்டுகொள்ளாமல் அதில் பயணப்பட்டு கொண்டே இருந்தவனை பார்ப்பவரெல்லாம் கேட்பது அவன் ஆனந்தத்தின் ரகசியம் என்னவென்றுதான். அதற்கு காலையில் எழுந்ததிலிருந்து அவன் செய்யும் காரியங்களின் அட்டவணையையும் சில நூறு சில்லறை தத்துவங்களையும் பதிலாக கூறுவான் அந்த மந்திரவாதி. அவன் கையில் இருந்த மந்திரக்கோல் அவனை வேறொரு திருகில் கை வைக்காமல் பார்த்து கொண்டது. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது நிறைவடைந்தது.